Hello guys, welcome to my channel Jabarullah Sight. So இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி சண்டே, ஓகேவா? இன்னைக்கு வந்து வீட்டில் பிரியாணி. அப்போ தான் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணது எனக்கே ஞாபகம் வந்தது, ஃப்ரைட் ரைஸையும் பிரியாணியும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து நாம அதை தான் பண்ண போகிறோம். எஸ், நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்தாச்சு அண்ட் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸும் வந்தாச்சு. ஸோ இந்த ரெண்டையுமே வந்து நாம் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, முன்னாடி வந்து இலை இருக்குது. ஓகே, இலையை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு இதில் இந்த ரெண்டையுமே வந்து நாம் மிக்ஸ் பண்ணி இன்னைக்கு சாப்பிட போகிறோம். ஓகே, எஸ், ஃபஸ்ட்டு நாம் வந்து பிரியாணியை வந்து கொட்டிக்கலாம். வாவ், ஆ பிரியாணியோட வாசனையே வாசனை தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ். ஓகே, நான் ஃப்ரைட் ரைஸை வந்து சைடில் கொட்டிக்கிறேன், அதுக்கப்புறமா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஃப்ரைட் ரைஸ், யா, நல்ல கம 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 கமன்னு அந்த பிரியாணியோட வாசனை தான் வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குது. அது நமக்கு தெரியும் இந்த பிரியாணியோட வாசனை வந்து நம்மளை அப்படியே வந்து இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. So biryani and fried rice இந்த ரெண்டையுமே வந்து சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு இந்த பீசஸ் எல்லாம் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து எடுத்து வைக்கிறதுக்கே வந்து நமக்கு டைம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பிரியாணியை டேஸ்ட் பண்ணிடலாம். ஆஹா, சூப்பர் சூப்பர் பிரியாணி வேற லெவலில் டேஸ்ட் இருக்கு. ஓகே, கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கு, பரவாயில்ல. நான் வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். அண்டு ஃப்ரைட் ரைஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரைட் ரைஸ் வந்து ரொம்ப சூடாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் முன்னாடியே பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து தனியாக ப்ரிப்பேர் பண்ண சொன்னேன், அதனால் சுட சுட இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துடலாம். வெங்காயம் முட்டை ரெண்டும் சேர்ந்து அந்த சாப்பாடோட செம்ம வேற லெவலில் இருக்குது. ஓகே, இப்போது இந்த ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம். ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாமா? மொத்தமாக எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மொத்தமாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா டேஸ்ட்டு நல்லா இல்லாமல் போயிடுச்சுன்னா நல்லா இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிரியாணியில் வந்து நெய், அந்த டால்டா இதெல்லாம் போட்டிருக்காங்க. அண்டு ஃப்ரைட் ரைஸ்லேயும் வந்து கொஞ்சம் நெய் விட்டுருக்காங்க, அந்த நெய்யோட டேஸ்ட் தெரியுது. ஸோ ஒன்றும் வந்து இதாகாது. இருந்தாலும் நாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாய், ஓகேவா? ஸோ சிக்கன் பீஸ் வந்து ஓரமாக வச்சிடலாம். சிக்கன் பீஸ் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. ஸோ நாம் வந்து இதை தான் வந்து மெயினாக டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகே, எனக்கு என்னவோ பிரியாணி கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் வந்து பிரியாணியை நம்ம தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, ஒரே லெவலாக வந்து இருக்கணும். இப்போது நாம் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிடலாம். ஓகே, மொத்தமாக வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
சூப்பர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா egg fried rice and biryani ரெண்டையுமே வந்து நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதில் வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுதா? எஸ், பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெட் கலர் இருக்குது. இது வந்து ஒயிட் சேரும்போது கொஞ்சம் ஒரு மாதிரியான என்ன சொல்கிறது, ஒரு ப்ரௌன் கலரில் வந்து சேஞ்ச் ஆகிருக்குது. So white plus red. Okay, so இப்போது நாம் வந்து டேஸ்ட் பண்ணலாம் பிரியாணி vs fried rice எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடலாமா? Yeah, super. Biryani versus egg fried rice. இது வந்து எக் ஃப்ரைட் ரைஸ் வெஜிடபிள் கிடையாது, முட்டை போட்டு சூப்பராக வந்து பண்ண சொல்லியிருந்தேன். சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் taste எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆ ஒரு பச்சை மிளகா கடிச்சிட்டேன், பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, வேற லெவல் taste கொடுத்துருக்கு. பட் இதில் வந்து எனக்கு என்னன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து நம்ம கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, இது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அந்த எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் taste தூக்கலாக தெரியுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்தீங்கன்னா இதையும் சேர்த்து நான் அதோட சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிட்டு ஈக்குவலான taste கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருந்த அந்த பிரியாணியும் கூட வந்து எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் வந்து கலர், அந்த பிரியாணியோட கலர் கொஞ்சம் தூக்கலாக தெரியுது. ஸோ இப்போ taste எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. பிரியாணியோட எக் ஃப்ரைட் ரைஸ் சேர்த்து சாப்பிடும்போது வேற லெவலில் taste இருக்குது. நான் வந்து ஏதாவது ஒன்று தான் வந்து தூக்கலாக தெரியும் அப்படின்னு தான் நினச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எக் ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சது taste. அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த பிரியாணியும் சேர்த்ததுக்கப்புறம் ஈக்குவலான ஒரு டேஸ்ட்டை கொடுக்குது. ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது செம்ம வேற லெவலில் ஒரு taste கொடுக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. நான் வந்து சில விஷயங்கள் வந்து ட்ரை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஸோ இது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். சூப்பர் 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 சூப்பராக இருக்குது, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. சார் இன்னும் கொஞ்சம் வந்து செய்ய சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது taste. பிரமாதம் பிரமாதம், செம்ம வேற லெவலுங்க. உண்மையிலே சா டாப்பாக இருக்குது. இப்போ கொஞ்சம் அந்த சிக்கன் பீஸ் சாப்பிட்டுக்கலாம். சிக்கன் பீஸ் முட்டை சிக்கனு செம வேற லெவல். எல்லாம் ஒரே இது தானே, முட்டையாக சாப்பிட்டாலும் சிக்கனாக சாப்பிட்டாலும் அதுக்குள்ளேருந்து இதுவும் இதுக்குள்ளேருந்து அதுவும் வந்தது தானே. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த ஃப்ரைட் ரைஸில் சோம்பு இதெல்லாம் வந்து வீட்டில் போட்டு செய்வாங்க. அந்த சோம்பு, சோம்புனா தெரியல, பெருஞ்சீரகம், அது வந்து ஒன்று ஒன்று கடிக்கும்போது அதுவும் சேர்ந்து ஒரு மாதிரியான வித்தியாசமான டேஸ்ட்டை கொடுக்குது. பிரியாணி ஃப்ரைட் ரைஸு, அதில் வந்து முட்டை, சிக்கனு, அந்த சோம்பு, வெங்காயம், பச்சை மிளகா, ஸோ இதெல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து ஒன்றே ஒன்று வந்து எனக்கு கம்மியாக இருக்க மாதிரி தோணுது. ஸோ அது என்ன அப்படின்னா ஊறுகாய். ஓகே, ஸோ பிரியாணியாக இருந்தாலும் சரி, ஃப்ரைட் ரைஸாக இருந்தாலும் சரி, லைட்டாக அந்த ஊறுகாயை தொட்டுக்கும் போது அது வந்து இன்னும் கொஞ்சம் அந்த டேஸ்ட்டை வந்து ஒரு லெவல் பண்ணி கொண்டு போகும், டபுள் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் மிஸ்ஸிங். ஊறுகாய் இருக்குது. ஸோ இப்போ நான் போயிட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றத விட பரவாயில்ல, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதுவும் வந்து வேறு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு விஷயமும் வந்து கம்மியாக இருக்குல்ல, எஸ், அந்த வெங்காயம் தயிர், அதை வந்து சம்பல்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து நான் எடுத்துட்டு வரல. ஓகேவா? ஸோ இது வந்து செம்மையாக இருக்குது. அந்த சோம்பு விஷயத்தை நான் சொல்கிறதுக்காக தான் வந்து இப்போ மறுபடியும் ஸ்டாப் பண்ணேன். ஓகே, நான் கண்டினியூ பண்ணுறேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக பேசுகிறேன். அப்புறம் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். பிரியாணி எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா மேலே வந்து இந்த மல்லி இலையை வந்து தூவி விடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மல்லி இலை வந்து வேகாது, ஓகேவா? பச்சையாக இருக்கும். அது ஒன்று ரெண்டு மிக்ஸ் ஆகிருக்கு. அதாவது அது முடிச்சதுக்கப்புறமா கடைசியில் வந்து கிண்டி விடுவாங்க, அதில் வந்து அது இலை வந்து உள்ளே போயிடும். ஒரு அரைகுறையாக பாதி வெந்து பாதி வேகாமல் அந்த மல்லி இலையை சாப்பிடும்போது அதுவும் வந்து சூப்பரான ஒரு taste. So egg fried rice சாப்பிட்றேன்னா இல்லை வந்து பிரியாணி சாப்பிட்றேன்னா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்லேயே சாப்பிட்றேன். ஏன்னா ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று விட்டு கொடுக்காம சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுத்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நான் தண்ணி குடிச்சிக்கிறேன். பச்சை மிளகா கடிச்சதுக்கப்புறமா இன்னும் அந்த காரம் இருந்துகிட்டே இருக்குது. ஓகே, இப்போ மறுபடியும் கண்டினியூ பண்ண போகிறேன். Super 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 super. ஃபைனலாக ஒரே ஒரு பேஜ் தாங்க, சூப்பராக இருக்குது. என்ன சொல்கிறது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ நான் கண்டினியூ பண்ணுறேன்.
அவா வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சின்ன கிண்ணி தான் நினச்சேன், அது உள்ளே வந்து நல்லா அமுக்கி அமுக்கி வச்சுருக்காங்க. தட்டின உடனே பார்த்துருப்பீங்க, இலை நிறைய சாப்பாடு ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்ணுன்னு தோணுது. பட் வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல இடம் இல்லை, ஃபுல்லாகிடுச்சு. இந்த சிக்கன் கூட சாப்பிட போகிறதில்ல, போதும். ஓகே, ஸோ ஃபைனலாக செம்ம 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 வேறு லெவல் taste. ஓகே, நாம் வந்து கையை கழுவிடலாமா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், சாப்பிடும்போது இடையில வந்து நாம் தண்ணி குடிச்சுக்கலாம். ஓகேவா? சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் உடனே வந்து தண்ணி ஃபுல்லாக குடிக்காதீங்க. ஹாட் வாட்டர் கூட கொஞ்சம் குடிச்சிக்கலாம், பட் தண்ணி வந்து அதிகமாக குடிக்காதீங்க. எப்போவுமே வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு உடனே தண்ணி குடிக்கிறது மூலமாக அந்த செரிமான பிரச்சனை வரும். உங்களுக்கு வந்து ஜீரணமாகாது, சீக்கிரமாக ஜீரணமாகாது. ஸோ அதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் சாப்பிடும்போது இடையில தண்ணி குடிக்கிறீங்க இல்லையா, அதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் இல்லைனா வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தண்ணி குடிங்க. ஸோ இப்போ நான் வந்து தண்ணி குடிக்க போகிறது கிடையாது. வாயை வந்து கொஞ்சம் அலசிட்டு அப்படியே முழுங்கிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவர் கழிச்சு அதுக்கப்புறமா குடிச்சிக்கலாம். ஓகே, அப்பா எவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குல்ல. ஸோ பசியோட வந்து சாப்பிடும்போது அந்த சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு திருப்தி இருக்குல்ல, உண்மையிலே வந்து செம்ம செம்ம வேற லெவல். அதுலேயும் ருசியான சாப்பாடு நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடும்போது சூப்பரான ஒரு திருப்தி இருக்கும். இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைட். ஃபர்ஸ்ட் டைமா வந்து இந்த மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ருக்கேன். ஃப்ரைட் ரைஸை நான் தனியாக சாப்பிட்ருக்கேன், பிரியாணியை வந்து தனியாக சாப்பிட்ருக்கேன். இதை வந்து ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு, ரெண்டையும் வந்து சேர்த்து வச்சு சாப்பிட்டு டெஸ்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் வந்து அவருக்கு thanks சொல்லணும். ஏன்னா இந்த மாதிரி வந்து ஒரு டேஸ்ட்டை வந்து இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமா ட்ரை பண்ணி சாப்பிட்ருக்கேன். வேற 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 லெவலில் taste இருக்கு, சூப்பராக இருக்கு. இதுக்கு மேலே வந்து நான் சொல்றதுக்கு ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க. ஸோ வீடியோவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா, சாரி, நான் அந்த சப்ஸ்கிரைப் விஷயம் வந்து உங்களுக்கே தெரியும். கண்டிப்பா வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க லைக் பண்ணீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுவீங்க அப்படின்றதும் எனக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுவீங்க அப்படின்றதும் எனக்கு தெரியும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல மீட் பண்றேன். நன்றி.